போவீங்களா என்ன? பாஸ்டர் இப்படி குலுக்குனால பேப்பர் எல்லாம் 2000 மாறுதியா? நம்ம போய் குலுக்கிட்டே உட்காந்துரும். பாஸ்டர்கிட்ட பக்கத்துல உட்காந்து குலுக்க சொல்லிட்டு ஒரு ஆளும் வேலைக்கு போக மாட்டியா? இந்த மாதிரி கள்ள அடையாள அற்புதத்தை பார்த்து இவர் உண்மையாலுமே இயேசு நம்பிடுவாங்க. யாரு? விசுவாசத்தில் நின்றவர்கள், திருச்சபைக்கு வந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை தெரிந்தவர்கள், புரிந்தவர்கள் கூட ஒருவேளை வஞ்சிக்கப்படலாம் என்று வேதம் சொல்லுகிறது. எப்படின்னா பெரிய பெரிய அடையாளங்கள் அற்புதங்களை கண்டு. அப்ப அடையாளம் அற்புதம் தேவையா? தேவைதான். ஆனா அதல்ல இது. It's not a magic place. Church is not a magic place, but it's a miracle place. சபை என்பது மேஜிக் செய்யற இடம் இல்ல, மிராக்கிள் செய்யற இடம். மிராக்கிளுக்கும் மேஜிக்கும் வித்தியாசம் இருக்கு. மிராக்கிள் என்பது இயற்கையாக நடந்தேறுவது, மேஜிக் என்பது செயற்கையாக மறைத்து வைத்து செய்வது.